இது வந்து குலுக்கல் சீட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் விளையாடுறதுக்காக கடையில் வந்து இந்த மாதிரி நம்பர் ஒட்டி வச்சுருப்பாங்க. அந்த சீட்லேருந்து ஒன்று நம்ம எடுத்தோம்னாக்கா அந்த சீட்டுக்கு எவ்வளோ காசு? 5 ரூபாயா? 5 ரூபா கொடுத்து அந்த சீட்டு நம்ம ஏதாவது ஒரு சீட்டு எடுத்தோம்னா அந்த சீட்டில் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பருக்குள்ள பரிசு கொடுப்பாங்க. இனி இது வந்து நான் சின்ன பிள்ளையில பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து பார்த்ததுனால ஆசையாக இருக்குது. அதனால் இன்றைக்கி நான் வந்து செஞ்சு பார்ப்போம். நான் எடுக்கிறேன், என் அதிர்ஷ்டத்தை பார்ப்போம் என்ன வருதுன்னு. அந்த டப்பாவை கொடுங்க. குலுக்கல் இதில் இருக்கா, இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி சீட்டு இருக்குது. இதை வாங்கி நம்ம ஸ்க்ராட்ச் பண்ணணும். ஏதாவது ஒரு சீட்டு எடுக்கிறதுக்கு 5 ரூபா. இதுலேருந்து நான் ஒன்று எடுக்கிறேன். எடுத்து அதை ஸ்க்ராட்ச் பண்ணுவோம்.
எனக்கு ஒன்று.
நான் முதல்ல எடுக்கிறேன். இந்த மாதிரி ஸ்க்ராட்ச் பண்ணி பார்த்தா அதில் என்ன நம்பர் போட்டிருக்கோ அந்த நம்பரில் உள்ள பரிசு நமக்கு கிடைக்கும்.
இதில் இன்று ஒன்றும் இல்லை.
சரி, எங்கள் ஹஸ்பண்ட் எடுத்த சீட்டு. ஓ, எங்கள் ஹஸ்பண்டுக்கு 5 ரூபா விழுந்திருக்கான். இதுலேருந்து என்ன வந்திருக்கு? அது சீட்டு எடுத்திருக்கேன். இதில் என்ன வருதுன்னு பார்ப்போம். எனக்கு ஒன்றுமே விழுவல. அந்த நம்பர் எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த நம்பருக்கெல்லாம் மட்டும்தான் பரிசு கொடுப்பாங்க.